ஹாய், ஹலோ, வணக்கம். நாம இன்னைக்கு இம்பார்ட்டன்ட் டேஸ் மற்றும் அதனுடைய தீம், கருப்பொருள், டிசம்பர் மந்த் நம்ம செலிப்ரேட் பண்ணியிருக்க முக்கிய தினங்கள் மற்றும் அதனுடைய கருப்பொருள் பத்தி தான் பார்க்க போறோம், தீம் பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. வாங்க பார்க்கலாம்.
KarpathuIAS தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதோட ஆப்ஷனில் போய் ஆல் அப்படிங்கிற கேட்டகரியில் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லா நோட்டிஃபிகேஷனுமே வரும்.
உலக எய்ட்ஸ் தினம் டிசம்பர் ஒன்றாம் தேதி வந்து கொண்டாடப்படுது. உலக எய்ட்ஸ் தினம். இதனுடைய தீம் என்ன அப்படின்னா நோன் your status, உங்கள் நிலையை அறியவும் அப்படின்றது தான் உலக எய்ட்ஸ் தினத்தோட தீம். இந்திய தொழில்கள் கூட்டமைப்பின் சிஐஐ வேளாண் தொழில்நுட்ப இந்தியா டூ தௌசண்ட் எயிட்டீன் கண்காட்சி வந்து டிசம்பர் ஒன்றாம் தேதி சண்டிகர்ல நடந்திருக்கு. ஸோ அதனுடைய தீம் என்ன அப்படின்னா technology in agricultural increasing farmer income, increasing farmer income அப்படின்றது தான் இந்த கண்காட்சியோட தீம், கருப்பொருள். சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினம் வந்து டிசம்பர் மூன்றாம் தேதி வந்து கொண்டாடப்பட்டிருக்கு. இதனுடைய கருப்பொருள் என்ன அப்படின்னா empowering persons with disability and ensuring inclusiveness and equality அப்படின்றது தான் இந்த சர்வதேச மாற்றுத்திறனாளிகளோட இந்த வருஷத்துடைய கருப்பொருள். ஆசிய பசிபிக் உச்சி மாநாடு, இதை வந்து நம்ம மாநாடுகள் அப்படின்ற டாபிக்ல வந்து இந்த மாநாடு பத்தி நம்ம பார்த்திருப்போம். எங்க நடந்திருக்கு அப்படின்றதெல்லாமே நம்ம அந்த மாநா அந்த வீடியோல பார்த்தோம். ஆசிய பசிபிக் உச்சி மாநாடு டிசம்பர் ரெண்டாம் தேதி காட்மண்டுல நடந்திருக்கு. இதனுடைய தீம் என்ன அப்படின்னா addressing the critical challenges of our time, interdependency, mutual prosperity and universal values. Addressing the critical challenges of our time, interdependency, mutual prosperity and universal value அப்படின்றது தான் இந்த மாநாடோட கரு. எப்ப நடந்திருக்குன்னா டிசம்பர் ரெண்டாம் தேதி நடந்திருக்கு. சர்வதேச தன்னார்வலர் தினம் வந்து டிசம்பர் ஐந்தாம் தேதி கொண்டாடப்பட்டிருக்கு. இதனுடைய கருப்பொருள் வந்து volunteers build resilient communities, volunteer build resilient community அப்படின்றது தான் இந்த சர்வதேச தன்னார்வலர் தினத்துடைய கருப்பொருள். உலக மண் தினம் வேர்ல்டு சாயில் டே வந்து கொண்டாடப்பட்டிருக்கு. வேர்ல்டு சாயில் டே ஸோ இதனுடைய கருப்பொருள் என்ன, தீம் என்னன்னா be the solution to soil pollution, be the solution to soil pollution அப்படின்றது தான் இந்த இந்த இயர் டூ தௌசண்ட் எயிட்டீனோட உலக மண் தினத்தோட கருப்பொருள். தொடங்கிடு இந்தியா, ஸ்டார்ட் அப் இந்தியா, தொடங்கிடு இந்தியா முயற்சி மூலதன உச்சி மாநாடு. இதை நம்ம மாநாடுகள் அப்படின்ற டாபிக் பார்க்கும்போது நம்ம பார்த்தோம். ஸோ எப்ப இது நடந்திருக்குன்னா December month seventh, December seven தான் நடந்திருக்கு. ஸோ இதனுடைய கருப்பொருள் தீம் என்ன அப்படின்னா mobilising global capital for innovation in India அப்படின்றது தான் இந்த ஸ்டார்ட் அப் இந்தியாவோட கருப்பொருள் தீம். சர்வதேச மனித உரிமைகள் தினம் எப்ப கொண்டாடிருக்கோம் அப்படின்னா டிசம்பர் பத்தாம் தேதி எப்பயுமே கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் பத்தாம் தேதி வந்து கொண்டாடப்படுது. சோ இந்த வருடம் வந்து எழுபதாவது ஆண்டாக இந்த சர்வதேச மனித உரிமைகள் தினம் டிசம்பர் பத்தாம் தேதி டூ தௌசண்ட் எயிட்டீன்ல நம்ம கொண்டாடி இருக்கோம். ஸோ இதனுடைய கருப்பொருள் என்ன அப்படின்னா stand up for the human rights, stand up for the human rights அப்படின்றது தான் மனித உரிமைகள் தினத்துடைய கருப்பொருள் தீம். சர்வதேச மலை தினம் இன்டர்நேஷனல் மவுண்டைன் டே, இதனுடைய தீம் என்ன, எப்ப கொண்டாடிருக்காங்க அப்படின்னா டிசம்பர் பதினொன்றாம் தேதி கொண்டாடிருக்காங்க. இதனுடைய கருப்பொருள் என்ன அப்படின்னா மவுண்டைன்ஸ் மேட்டர் அப்படின்றது தான் சர்வதேச மலை தினத்துடைய கருப்பொருள் தீம். உலக சுகாதார பாதுகாப்பு நாள் வந்து டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி கொண்டாடப்பட்டிருக்கு. ஸோ இதனுடைய கருப்பொருள் வந்து unity for universal health coverage, now is the time for collective action. Unity for universal health coverage, now is the time for collective action அப்படின்றது தான் உலக சுகாதார பாதுகாப்பு நாள் டூ தௌசண்ட் எயிட்டீனோட கருப்பொருள். சர்வதேச புலம்பெயர்ந்தோர் தினம் இன்டர்நேஷனல் மைக்ரேட் டே, இது வந்து டிசம்பர் பதினெட்டாம் தேதி வந்து கொண்டாடப்பட்டிருக்கு. இதனுடைய கருப்பொருள் வந்து மைக்ரேஷன் வித் டிக்னிட்டி அப்படின்றது தான் இந்த ஆண்டுக்குரிய கருப்பொருள். நாற்பத்தி இரண்டாவது இந்திய சமூக அறிவியல் காங்கிரஸ் வந்து நடந்திருக்கு. இந்த இதனுடைய கருப்பொருள் என்னன்னா human future in digital era அப்படின்றது தான் இதனுடைய தீம். இருபத்தி ஆறாவது தேசிய குழந்தைகள் அறிவியல் காங்கிரஸ் வந்து நடந்தது. இதனுடைய தீம் என்ன அப்படின்னா science, technology and innovation for a clean, green and healthy nation அப்படின்றது தான் இருபத்தி ஆறாவது தேசிய குழந்தைகள் அறிவியல் காங்கிரஸோட தீம். தேசிய நுகர்வோர் தினம் எப்ப அப்படின்னா டிசம்பர் இருபத்தி நாலு.
இதனுடைய கருப்பொருள் தீம் என்ன அப்படின்னா timely disposal of consumer complaint. Timely disposal of consumer complaint அப்படின்றது தான் தேசிய நுகர்வோர் தினம் டூ தௌசண்ட் எயிட்டீனோட கருப்பொருள். ஸோ டூ தௌசண்ட் எயிட்டீனில் டிசம்பர் மந்த் செலிப்ரேட் பண்ண டேயோட தீம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். இப்போ கூட நமக்கு hundred and seventh science congress வந்து நடந்துட்டு இருக்கு. இந்தியா சயின்ஸ் காங்கிரஸ் நடந்துட்டு இருக்கு. அதனுடைய தீம் என்ன அப்படின்றதும் நமக்கு கேட்கலாம். ஸோ அதனுடைய தீம் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ எப்படி இருக்கு அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.